அன்பான தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இவன் உங்கள் தமிழ் பிரபாகரன். நாம் வாழ்வதற்கும் நம் வருங்கால தலைமுறையினர் வாழ்வதற்கும் நம் தமிழ் மொழியும் தமிழ்நாடும் வாழ்வதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டும்? சில அடிப்படை விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நாம் வாழ்வது என்பது நாம் வாழும் இந்த நிலத்தை அடிப்படையாக கொண்டது. நிலம்தான் நமக்கு அடிப்படை வாழ்வாதாரத்தை தருகிறது. எனவே நம் தமிழ் சாதி சமூகங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். சிறுவர்கள் முதல் இளையோர் வரை, பெரியவர்கள் அனைவரும், பெண்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சில விடயங்கள் இருக்கிறது. நாம் தற்பொழுது எந்தெந்த மாற்றங்களை எந்தெந்த துறையில் கொண்டு வந்தால் நாம் வாழலாம் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது எனது கடமையாகும். நாம் முதல் மாற்றம் எதில் கொண்டு வர வேண்டும் என்றால், கல்வித்துறையில், கல்வியில் நாம் முதல் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இரண்டாவது மாற்றம், அரசியலமைப்பு சட்டத்தில் நாம் மாற்றங்களை கொண்டு வர வேண்டியிருக்கிறது. மூன்றாவது மாற்றம், தமிழருக்கான பாதுகாப்பு அமைப்பை நாம் உருவாக்க வேண்டும். இந்த மூன்றும் மிக முக்கியமான மாற்றங்களாகும். இவை செய்தால் நாம் வாழ முடியும். அன்பான தமிழ் உறவுகளே, கல்வியில் நாம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை பகிர்ந்து கொள்கிறேன். முதல் மாற்றம், தற்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பாடத்திட்டங்களாக இருப்பது தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல். 10, 12 வகுப்புகளில் இந்த 5 பாடத்திட்டத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவன் மேற்படிப்புக்கு செல்லலாம் என்று இப்பொழுது முறை இருக்கிறது. ஆங்கிலத்தில் தோல்வியுற்றாலும், ஆங்கிலத்தில் தோல்வியுற்ற ஒரு மாணவன் தேர்ச்சி பெற்றவனாக கல்வித்துறை அங்கீகரிக்க வேண்டும். தமிழ்நாடு அரசும் அதை அங்கீகரிக்க வேண்டும். ஏன்? நாம் ஆங்கிலேயனும் அல்ல, நாம் ஆங்கிலேயர்கள் அடிமையும் அல்ல. எனவே நமக்கு ஆங்கிலம் என்பது ஒரு துணை பாடமே தவிர அதுதான் நம் வாழ்வுக்கு வழி என்பது மிக மிக தவறான ஒரு செயல். இது ஆங்கிலத்தில் தோல்வியுற்ற ஒரு மாணவன் ஆங்கிலத்தில் தேர்ச்சி பெறவில்லை என்றாலும் தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடத்திட்டத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவன் மேற்படிப்புக்கு செல்லலாம் என்ற மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். ஒன்று, இது முதல் மாற்றம். இரண்டு, தமிழில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கல்லூரி படிப்புகள் வரை தமிழ் பாடத்திட்டம் சேர்க்கப்பட வேண்டும். இது இரண்டாவது மாற்றம். மூன்றாவது மாற்றம், 6ஆம் வகுப்பில் இருந்து 10ஆம் வகுப்பு வரை அரசியல் அமைப்பு சட்டம். இப்பொழுது சட்ட கல்லூரிக்கு போறாங்களே பார்த்தீங்களா, அடிப்படை சட்டங்கள் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பு வரை பாடத்திட்டமாக சேர்க்கப்பட வேண்டும். நான்காவது மாற்றம், 11, 12 பாடத்திட்டங்கள் 9 மற்றும் 10 வகுப்புகளில் நாம் கொண்டு வர வேண்டும். இது நான்காவது மாற்றம். ஐந்தாவது மாற்றம், கல்லூரிகளில் இப்பொழுது இருக்கக்கூடிய 10வது வகுப்பு முடித்துவிட்டு தங்களுடைய தொழிற்பயிற்சி கல்விக்கு ஐடிஐக்கு செல்வது போல, அந்த ஐடிஐ கல்வியில் வந்து நீங்கள் டிப்ளமோ படிச்சீங்கன்னா தெரியும், அந்த புத்தகங்கள் வந்து தமிழில் விளக்கங்கள் அளிக்கப்பட்டிருக்கும். முக்கியமான அறிவியல் சொற்கள் மட்டும் ஆங்கிலத்தில் இருக்கும், அப்படியே தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு ஸ்பேனர்னா ஸ்பேனர் அப்படின்னு போட்டிருக்கும், பிராக்கெட்டில் ஸ்பேனர் இங்கிலீஷில் எழுதியிருக்கும். இது போல நாம் மேற்படிப்புக்கு மருத்துவம் மற்றும் பொறியியல் கல்லூரிகளுக்கும் தமிழாக்கம் செய்யப்பட்ட புத்தகங்கள் இரண்டுமே இருக்கும். தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டுமே இருக்கணும். இது ஆறாவது மாற்றம். சில மாணவர்கள் வந்து ஏதாவது ஒரு பாடத்திட்டத்தில் மட்டும்தான் படிப்பாங்க. அவர்களுக்கு ஒரே ஒரு பாடம் மட்டும்தான் திரும்ப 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 தேர்ச்சி பெறுவாங்க, மற்ற பாடங்கள் தேர்ச்சி பெற மாட்டாங்க. இப்படி மாணவர்களும் இருக்கிறார்கள். எந்த பாடத்திட்டத்திலும் என்னால் கல்வியில் கவனம் செலுத்த முடியல, எனக்கு படிப்பு வரல அப்படிங்கிற மாணவர்களும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பது இருக்கிறது. இந்த ஏதாவது ஒரு பாடத்திட்டத்தில் மட்டும் நான் இத்தனை ஆண்டுகளாக 6லிருந்து 10 வரை அல்லது 12ஆம் வகுப்பு வரை நான் வந்து ஏதோ ஒரு பாடத்திட்டத்தில் அதிக மதிப்பெண் எடுத்து அதில் மட்டும் என்னால் கவனம் செலுத்த முடியுது, எனக்கு அதில் ஆர்வமாக இருக்குன்னு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த ஒரு பாடத்திட்டத்தை மட்டும் வைத்து மேற்படிப்புக்கு செல்வதற்கான வழிவகை செய்ய வேண்டும். ஒன்று, இது ஆறாவது மாற்றம். இதுலேயே எனக்கு கல்வியே வரல அப்படிங்கிற மாணவர்களுக்கு இந்த அரசு என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரணும். என்ன மாற்றத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு வாழ்வதற்கு என்ன வழி செய்ய வேண்டும் என்பது இருக்கிறது. இதில் அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு தொழில் பயிற்சி கல்வியை கொடுக்க வேண்டும். இந்த மாற்றங்களை நாம் கொண்டு வர வேண்டும். இது எப்படி கொண்டு வர முடியும்? நாம் எல்லோரும் நினைத்தால் கொண்டு வர முடியுமா என்றால் முடியும். இந்த செய்தி அத்துணை தமிழர்களுக்கும் சென்றடைய வேண்டும். அனைவரும் இது சம்பந்தமான விழிப்புணர்வு கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இது எப்படி கொண்டு வர்றது, இது அரசியல் வழியாக நம்ம எப்படி எடுத்துட்டு போறது, என்னென்னங்கிறத நான் உங்களுடன் விளக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். மற்ற பதிவுகளில் நாம் பார்க்கலாம். இவையே நாம் அடிப்படையாக கல்வியில் செய்யக்கூடிய மாற்றங்களாகும். அரசியல் அமைப்பில் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மற்றொரு பதிவில் பார்க்கலாம். பாதுகாப்பு அமைப்பை பற்றியும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதையும் மற்றொரு பதிவில் பார்க்கலாம். அன்பான தமிழ் உறவுகளே, அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். இதை பகிர்ந்து அனைவருக்கும் தெரியப்படுத்துங்கள். இதில் உள்ள கேள்விகளை என்னிடம் கேட்கலாம், அல்லது வேறு எப்படிப்பட்ட மாற்றங்களை கொண்டு வரலாம் என்பதை நீங்கள் உங்கள் கருத்தை பதிவிடலாம். உங்கள் கேள்விகளுக்கும் உங்கள் கருத்துக்காகவும் காத்திருக்கிறேன். நன்றி.